இயற்கை தாய் மீன் குழம்பு வைத்தாள், உப்பு அதிகம் கொட்டிவிட்டாள் என்று கூறியவர் யார்? குருவிக்கரம்பை சண்முகம். சிகரங்களை நோக்கி என்கின்ற புதினத்தை படைத்தவர் யார்? வைரமுத்து. பாண்டவர் பூமி என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிஞர் வாலி. மணிப்பிரவாள நடையை தோற்றுவித்தவர்கள் யாவர்? சமணர்கள். அருணகிரியார் பாடிய பாடல்கள் தற்போது எத்தனை கிடைத்துள்ளன? ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. மணிப்பிரவாள நடை என்பதன் பொருள் என்ன? மணி என்றால் முத்து, பிரவாளம் என்றால் பவளம். ஆக முத்தும் பவளமும் கலந்த நடை. கவிதை என்பது இறைவன் மனிதனுக்கு தந்த தெய்வீக மருந்து என்று கூறியவர் யார்? ஜான் கேவல். கவிதைக்காக ஒரு முறை, கருத்துக்காக ஒரு முறை, உணர்ச்சிக்காக ஒரு முறை யான் பாவேந்தர் கவிதையை படித்து இன்புற்றதாக கூறியவர் யார்? கியாபே விஸ்வநாதம். ஜீவானந்தம் அவர்களுக்கு அவரே வைத்து கொண்ட தனித்தமிழ் பெயர் என்ன? உயிர் இன்பன். தீண்டாமையை ஒரு பேய் என்று கூறியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். பாரதியாரை பலே பாண்டியா என்று யாரை பாராட்டினார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அனார்கலி என்ற உலக சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? வ. வே. சு. ஐயர். இதழ்கள் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? லாசா ராமாமிர்தம். மலரும் மனமும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பி. எஸ். ராமையா. தீண்டாமையை ஒரு பேய் என்று கூறியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். பாரதியாரை பலே பாண்டியா என்று யாரை பாராட்டினார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அனார்கலி என்ற உலக சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? வ. வே. சு. ஐயர். இதழ்கள் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? லாசா ராமாமிர்தம். மலரும் மனமும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பி. எஸ். ராமையா. லேப்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? ஸ்காண்டினேவியா. டாரெக்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? ஆப்பிரிக்கா. காட்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? மேற்கு ஆசியா. எஸ்கிமோக்கள் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? கனடா. புல் ஆனி என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? நைஜீரியா. அஃப்ரிடி என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? பாகிஸ்தான். pgtrb Tamil தேர்வு வரை தினமும் ஐம்பது கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.